கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய் அருள்வாய், கணபதியே வருவாய். ஏகதந்தாய தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமதன்னோ அந்தி பரசோதயா. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சகல தோஷங்களும் நிவர்த்தி அடைந்து, சகல தோஷங்களும் நிவர்த்தி அடைந்து நல்ல ஒரு வாழ்க்கை, சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை, வெற்றி உங்களுக்கு, வெற்றியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்க வேண்டும். வெற்றி உங்களுக்கு. இன்று பார்க்க போவது அக்டோபர் மாத பலன்கள். அதிரடி யோகத்தை ஏற்படுத்த போகின்ற அதிரடி யோகத்தை ஏற்படுத்த போகின்ற ஒரு அக்டோபர் மாத பலன்கள். 4 கிரக மாற்றங்கள், 4 கிரக பயிற்சிகள், 4 திக்குகளிலும் இருந்து, 4 திசைகளிலும் இருந்து, நாலா பக்கமும் இருந்து நல்லதொரு யோகத்தை வழங்குகின்ற 4 கிரக மாற்றங்கள், 4 கிரக பயிற்சிகள் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை வழங்கப் போகின்றது? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான யோக அமைப்புகள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான யோக அமைப்புகள். சிறந்ததோர் எதிர்பார்ப்பு, உலகத்தை தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு கிரக அமைப்பு, உலகத்தையே தலைகீழாக மாற்றக்கூடிய கிரக அமைப்பு ஒவ்வொருவருக்கும் ஒரு சிறந்த யோகத்தை ஏற்படுத்த போகின்ற ஒரு சிறந்த மாதம் அக்டோபர் மாதம் என்பது. அதாவது புரட்டாசி 15 நாட்களும், புரட்டாசி 15 முதல் ஐப்பசி 14 வரை காலப்புருஷ தத்துவப்படி, காலப்புருஷனுக்கு 6ஆம் ராசி என்று சொல்லக்கூடிய அந்த கன்னி ராசியில் 15 நாட்கள் சூரியன் இதற்கு கதாநாயகன். ஒவ்வொரு மாத பலன்களை நாம் பார்க்கும் பொழுது அதற்குரிய கதாநாயகன் கிரகத்தின் தலைவன், எல்லா கிரகங்களுக்கும் தலைவன் கதாநாயகன், நவநாயகத்தின் அதிபன். அப்படிப்பட்ட சூரியனாகப்பட்டவன் மிகவும் சிறந்த ஒவ்வொரு மனித வாழ்க்கையும் எப்படிப்பட்ட யோகத்தை வழங்கப் போகிறார் என்பதை அவரை மையமாக வைத்து இந்த புரட்டாசி மாதம் 15 நாட்கள், 15 டு புரட்டாசி 15லிருந்து புரட்டாசி 31 வரை, ஆக ஐப்பசியில் ஒரு 15 நாட்கள். ஆக புரட்டாசி என்பது ரணம், ரோகம், துன்பம், தொழில் இடம் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக இழப்பு, இடம் மாற்றம், இதை ஏற்படுத்துவது புரட்டாசி மாதம். ஆக வேலை இழந்தவருக்கு உத்தியோகம் கொடுப்பது ஐப்பசி மாதம். புரிஞ்சுட்டீங்களா? திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பது, பேசி முடிப்பது, வெளிநாட்டு யோகத்தை ஏற்படுத்துவது இந்த ஐப்பசி மாதம். ஆக இடமாற்றத்தை கொடுத்து நல்ல உத்தியோகத்தை தரக்கூடிய, போதும் இப்போ அந்த கம்பெனியில் வேலை பார்த்தது போதும், வேற கம்பெனிக்கு போவோம். எப்போ பார்த்தாலும் இவன் பெரிய பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பான் மேலதிகாரி, இந்த மேனேஜர்கிட்ட வேலை பார்க்க முடியாது, மனுஷனாவே இவன்கிட்ட போனால் போதும், இந்த கம்பெனிலேருந்து போனால் போதும், நமக்கு இருக்க திறமைக்கு இவன்ட்டெல்லாம் வேலை பார்க்க முடியாது அப்படின்னு ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய புரட்டாசி மாதம், நல்ல உத்தியோகத்தை தரக்கூடிய சுக்கிரன் இடமான ஐப்பசி மாதம். புதன் வாக்குவாதங்களையும் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியவன், சுக்கிரன் மன திருப்தியோடு உத்தியோகத்தை தரக்கூடியவன். ஆகவே இந்த இரண்டு கிரகங்களும் பரிவர்த்தனையாகக்கூடிய யோகம். அவ பரிவர்த்தனை என்றால் நிச்சயமாக இதெல்லாம் நடக்கும். சிறப்பாக இந்த கிரக அமைப்புகள், 4 கிரக அமைப்புகள், 4 கிரக மாற்றங்கள், இதை பற்றி இப்ப அற்புதமாக தெளிவாக, அதாவது 1/10/2025 புதன் துளாராசிக்கு மாறுகிறார். 8/10/2025 குருவினுடைய பெயர்ச்சி, குட்டி பெயர்ச்சி, குருவினுடைய குட்டி பயிற்சி, கொட்டி கொடுக்கும் பயிற்சி. அடுத்து 10/10/2025 சுக்கிர பயிற்சி. 27/10/2025 செவ்வாய் பயிற்சி. இப்படி 4 கிரகங்கள் 4 திக்குகளிலிருந்து 4 திசைகளிலிருந்து அற்புதமான யோகங்களை வழங்கப் போகின்றது. அதை பற்றி அந்த கிரகங்கள் எப்படியெல்லாம் எந்தெந்த இடங்களில் அமர்ந்து என்னென்ன யோகங்களை உங்களுக்கு என்னென்ன காரகத்துவ அடிப்படையில் என்னென்ன காரகத்துவ அடிப்படையில் என்னென்ன கிரக வலிமையோடு பார்த்தவன் நின்றவன் பார்த்து பலன் சொல்லும் அற்புதமான கிரக அமைப்புகளோடு உங்களுக்கு தெளிவான முறையில் ஆதாரப்பூர்வ கிரக அமைப்புகளை சிறப்பான விளக்கத்துடன் உங்களுக்கு தந்து இந்த அக்டோபர் மாத பலன்களை நாம் தொடங்குவோம் எல்லா ராசிக்கும். சரிங்களா? ஆக இது ஒரு பொதுவான பலன் நேர்களே, பொதுவான பலன். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ சோதனைகள், வேதனைகள்லாம் இருக்கும். அதை கீழே உள்ள நம்பரை நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். கல்யாணம் முடியாமல் இருக்கு, இல்லைன்னா கல்யாணம் முடிய மாட்டேங்குது, என்னடா வேலை கிடைக்க மாட்டேங்குது, தொழில் ஏன் இப்படி மோசமாக போகுது, ஏன் இவ்வளோ கடனுக்கு மேலே கடன் ஆகுது, ஏன் கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சு குழந்தை இல்லாமல் இருக்கு, 4 பேர் மூஞ்சியில் முழிக்க முடியல, நல்லது கெட்டதில் கலந்துக்க முடியல, இப்படியெல்லாம் வேதனைகள் இருந்தால் கீழே நம்பரை நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் மட்டும் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக நல்லது நடந்தே தீரும். பிரம்மனால் உருவாக்கப்பட்ட பிரம்ம வேத ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். இப்ப எல்லா ராசிக்குமே அக்டோபர் மாத பலன்களை சிறப்பாக 4 கிரக பெயர்ச்சியினுடைய மாற்றங்களை பார்ப்போம். அக்டோபர் மாத பலன்கள். மிதுன ராசி நேயர்களே, உங்கள் அதிர்ஷ்டத்தை அற்புதமாக அமோகமாக ஏற்படுத்த போகின்ற, பல உயர்வுகளை அள்ளித்தருகின்ற, பல செல்வத்தை அள்ளித்தருகின்ற, பல பதவியை அள்ளித்தருகின்ற, பல வியாபாரத்தை பெருக்குகின்ற, பல முன்னேற்றத்தை அடைகின்ற எத்தனையோ விதமான யோகங்களை அள்ளித்தருகின்ற, இதுவரை உங்கள் ராசியில் இருந்த செல்வ நாயகன், பொன்னன், தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 8/10/2025 அன்று, அதாவது இந்த அக்டோபர் மாதம் 1/10/2025 முதல் 31/10/2025 வரை இருக்கக்கூடிய இந்த அக்டோபர் மாத பலன்கள். இந்த அக்டோபர் மாதத்துல ஒரு வாரம், 1ஆம் தேதியிலிருந்து ஒரு வாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் 8ஆம் தேதி மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு. ஏன்னா 10ஆம் அதிபதியான 7 10ஆம் அதிபதியான குரு பகவான் உங்க ராசியிலிருந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு உச்சம் பெறுகிறார். 2ஆம் இடத்தில் உச்சம் பெற்று வர்க்கோத்தமம் பெறுகிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். வர்க்கோத்தமம், வர்க்கோத்தமம் என்பது உச்ச வர்க்கோத்தமம் பிரமாதமா இருக்கு. உச்ச வர்க்கோத்தமம் ரொம்ப பிரமாதமான யோகத்தை கொடுக்கும். சரிங்களா? ஆக காலபுருஷ தத்துவப்படி காலச்சக்கரத்துக்கு 9ஆம் அதிபதி, காலச்சக்கரத்துக்கு காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதியாகப்பட்ட குரு பகவான் உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு வருகிறார்.
அப்ப தனத்திலும் செல்வத்திலும் பதவியிலும் பேரும் புகழும் அள்ளித்தருகின்ற குடும்பத்தில் தனத்தை அள்ளித்தருகின்ற ஒரு யோகமாக, செல்வத்தை வாரி வழங்குகின்ற ஒரு யோகமாக, ஒரு உச்சம் பெற்ற குருவாக உங்களுக்கு இரண்டாம் இடத்திற்கு பெயர்ச்சி அடைந்து மூணரை மாதங்கள் மிகப்பெரிய யோகத்தை ஏற்படுத்த போகிறார். அப்ப இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து உங்களுக்கு அக்டோபர் மாதத்தில் என்ன, இப்ப நவராத்திரி, விஜயதசமி, ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, தீபாவளி பண்டிகை இதெல்லாம் கொண்டாடக்கூடிய ஒரு சிறப்பான மாதத்தில் அதற்கெல்லாம் காசு பணம் நிறைய வேணும் இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட பணம் காசு செல்வத்தை தருகின்ற ஒரு யோகமாக நமக்கு அமைந்திருக்கிறது. புரிஞ்சுட்டீங்களா? ஆக காலப்புருஷ தத்துவப்படி காலப்புருஷனுக்கு 9ஆம் அதிபதி உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். அது மிகப்பெரிய யோகம். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து இந்த உங்கள் ராசிக்கு 7 10க்குரியவராகி, ஒரு மனுஷன் ஒரு வாழ்க்கையில ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம செய்கிற தொழில் விருத்தி அடையணும் அப்படின்னா, இல்லாட்டி ஒரு பொது வாழ்வில் இருக்கணும், ஒரு பொது பெரிய பதவியில், ஒரு பப்ளிக்கில் வந்து ஒரு பெரிய பதவி, இல்லாட்டி ஒரு ஆன்மீக ஒரு பெரிய மிக பெரிய கோயிலில் ஒரு நிர்வாகம், இல்லாட்டி ஒரு அரசியலில் ஒரு தலைமை பொறுப்பு, இல்லாட்டி ஒரு அரசாங்கத்தில் ஒரு வழக்கறிஞராக இருக்கக்கூடிய பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், நீதி வழங்கக்கூடிய நீதிபதி, இப்படிப்பட்ட உயர்வுகள்லாம் ஏற்படும். புதிய பொறுப்புகள், நீதி வழங்கக்கூடிய புதிய பொறுப்பு. ஏன்னா 9ஆம் அதிபதிய காலச்சக்கரத்துக்கு 9ஆம் அதிபதி உங்களுக்கு வாக்குஸ்தானத்துக்கு வரும்போது நீங்கள் நீதி வழங்கக்கூடிய உயர்ந்த ஒரு பதவியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை, அரசாங்கத்து உயர் பதவியில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை, நீதித்துறையில் நீதிபதியாக பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடிய நிலை, வழக்கறிஞர்கள் பப்ளிக் ப்ராசிக்யூட்டராக ஆகக்கூடிய நிலை, அதே இடத்துல வியாபாரம், நீங்கள் செய்யக்கூடிய உலகளவில் செய்யக்கூடிய மிகப்பெரிய வியாபாரம் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சிறந்த யோகம். 7ஆம் இடம், அதாவது சகல எல்லாவித நாடுகளிலும் தொழில் செய்யக்கூடிய ஒரு யோகத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த 7ஆம் இடம். 7ஆம் இடம் வலுத்து அந்த யோகம் ஏற்பட்டால் உலகத்தில் அப்படி ஒரு உயர்வான காலம் என்னைக்குமே ஏற்பட, அப்படிப்பட்ட காலம் ஏற்பட போகும். இந்த புரட்டாசி ஐப்பசி மாதங்கள் சேர்ந்து புரட்டாசியில் 15 நாள், ஐப்பசியில் 15 நாள், இது ரெண்டும் சேர்ந்தது தான் அக்டோபர் மாதம். அவ்வளவு விசேஷமான கிரக அமைப்புகள், செல்வ செழிப்பை உருவாக்கக்கூடிய சிறந்த கிரக அமைப்புகள், பணத்தை கொட்டி தருகின்ற கிரக அமைப்புகள். ஆச்சரியப்பட எப்படித்தான் இந்த பணம் வருதுன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வரும்.
எனக்கே ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு நீங்களே சொல்லலாம். புரிஞ்சுட்டீங்களா? கிட்டத்தட்ட 80% பேருக்கு நிச்சயமாக நடக்கும். அந்த 20% பேருக்கு அதனுடைய சுய ஜாதகம் சரியில்லாமல் இருக்கலாம். சரி, அடுத்து இந்த மிதுன ராசிக்கு அதிபதியான புதனாகப்பட்டவன், மிதுன ராசிக்கு அதிபதியான புதனாகப்பட்டவன் அவர் உங்களுக்கு 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடம், அதாவது 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு போகிறார். எப்போ போகிறாரு? உங்களுக்கு அதாவது உங்களுக்கு இந்த 10/10/2025 புதன் வந்து துலா ராசிலையும் சுக்கிரன் வந்து கன்னி ராசிலையும் பரிவர்த்தனை ஆகிறாங்க. துலா அதாவது சுக்கிரன் வீட்டுக்குரியன் கன்னிலையும், கன்னி வீட்டுக்குரியன் சுக்கிரன்ல, கன்னி வீட்டுக்குரிய புதன் துலா ராசியில், துலா ராசிக்கு வீட்டுக்குரிய துலா ராசி வீட்டுக்குரிய சுக்கிரன் கன்னியில் பரிவர்த்தனை யோகம். அப்போ உங்களுக்கு இந்த மிதுனத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதன் வலுத்திருக்கிறார். 5ஆம் இடத்தில் ஒரு கிரகம் வலுத்தால் எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் பாருங்க. வரிசையாக ஒவ்வொன்றும் எப்படி மாறி பெயர்ச்சி, எப்படிப்பட்ட பெயர்ச்சிகள் ஏற்படுது பாருங்க. 5ஆம் இடத்தில் புதன் அதிர்ஷ்ட மிகப்பெரிய, அதாவது லாட்டரி யோகம் சொல்லலாம். லாட்டரி சீட்டு எந்த நாட்டில் கிடைக்குதோ, எந்த மாநிலத்தில் கிடைக்குதோ வாங்க, நிச்சயம் லாட்டரி யோகம் தான். லாட்டரி யோகம், திடீர் அதிர்ஷ்டம் என்பது நிச்சயமாக மிதுன ராசிக்கு உண்டு. திடீர் அதிர்ஷ்டம், மிகப்பெரிய குபேரனாகலாம், மிகப்பெரிய செல்வந்தனாகலாம், நிச்சயமாக ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? இது பரிவர்த்தனை யோகம். அப்ப ஏழுக்குரியவன், அதாவது அடுத்த அப்ப ஏழுக்குரிய இரண்டாம் இடத்துல மனைவியால் வருமானம், மனைவி வீட்டு சொத்துக்களால் வருமானம், அது ஒரு புறம். ஏன்னா 7க்கு 4ஆம் இடம் தான் உங்களுக்கு 10ஆம் இடம். 7க்கு 4ஆம் இடம், அதாவது 7ஆம் அதிபதினா கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன். அப்போ கணவன் வீட்டு சொத்துக்கள், மனைவி வீட்டு சொத்துக்கள், மனைவியின் மூலம் ஏற்படுகின்ற யோகங்கள், இப்போ மனைவியால் வருமானங்கள். அப்போ 7ஆம் அதிபதி 2ஆம் இடத்துக்கு. அப்போ மனைவிக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். அதான் படித்த உங்கள் அதாவது நீங்கள் பெண் பிள்ளையாக இருந்தால் உங்கள் கணவருக்கு நல்ல உத்தியோகம், நீங்கள் ஆண் பிள்ளையாக இருந்தால் உங்கள் மனைவிக்கு நல்ல உத்தியோகம், உயர்வு, உத்தியோகம், உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு நிச்சயமாக ஏற்படும், உறுதியாக ஏற்படும். வாழ்க்கையில மிகப்பெரிய டேர்னிங், மிகப்பெரிய திருப்புமுனை.
எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய யோகங்கள்லாம் இந்த புரட்டாசி ஐப்பசி மாதங்கள்ல ஏற்பட போகுது. அதுதான் இந்த அக்டோபர் மாதம். இதுல கொஞ்சம் கூட மாற்றமே இல்லை. இந்த ஆதாரப்பூர்வ கிரகங்கள் காலச்சக்கரத்துக்கு 9ஆம் அதிபதி, அதுல மாற்றம் இல்லை. காலச்சக்கரத்துக்கு காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதி, அந்த தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான், இதற்கு எந்தவித மாற்றம் இல்லை. அந்த குரு உங்களுக்கு 2ஆம் இடம் குடும்பஸ்தானத்தில் வருமான ஸ்தானத்தில் இருப்பதிலும் எந்தவித மாற்றம் இல்லை. ஆக பணம் கொட்டி தருகின்ற யோகம் என்பது வரப்போகுது என்பதில் பதவி யோகம் வரப்போகின்றது, மனைவியால் யோகம் கணவனால் யோகம் வரப்போகின்றது என்பது எந்தவித மாற்றமே இல்லை. இது ஆதாரப்பூர்வ விளக்கம். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இதுதான் இந்த அக்டோபர் மாதத்தில் கிரக அமைப்புகள். புரிஞ்சுட்டீங்களா? ஆக மிதுன ராசி நேயர்களே, இது வந்து பொது பலன். இதுல உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துல எங்களுக்கு அது நடக்கலை இது நடக்கலை அப்படின்னு ஏதாவது நீங்க வருத்தப்பட்டு நடக்கலைன்னு சொன்னீங்கன்னா, இல்லை அது நீண்ட நாள் கல்யாணம் முடியல, குழந்தை இல்லை, வியாபாரம் சரியில்லை, தொழில் நல்லா பாதிக்குது, கடன் பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், இப்படி ஏதாவது ரொம்ப நாள் நீண்ட நாள் பிரச்சனைகள் இருந்தால் அதுக்கு உங்களுடைய சுய ஜனன ஜாதகத்தில் மோசமான தசாபுத்திகள் தான் காரணம். தசாபுத்தி மோசமான தசாபுத்திகள்னால உங்களுக்கு இந்த பலன்களும் நடக்காது, நான் சொல்லக்கூடிய பலன்களும் நடக்காது. ஆனால் 80% பேருக்கு நிச்சயமாக நடக்கும். அந்த 20% பேருக்கு தான் இந்த தசாபுத்திகள் சரியில்லாமல் இருக்கும், மோசமான தசாபுத்திகள் நடக்காது. அப்போ கீழே என்ன பண்ணுறீங்க, உங்களுக்குன்னு எப்போ சரியாகும், உங்கள் பிரச்சனைகள்லாம் எப்போ சரியாகும், நீங்கள் நினைச்ச காரியங்களும் எப்போ வெற்றி அடையும் அப்படின்றத பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையெழுத்தில் எழுதியிருப்பார். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே நம்பருக்கு நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.